இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார்,
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு.
நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அநேக நாமங்கள் உண்டு.
அல்லேலூயா.
அதில் ஏசாயா தீர்க்கதரிசி இப்படியா ஐந்து நாமங்களை சொல்லுகிறார். கத் ஆறாவது கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். பாலகன் பிறந்தார் சொல்லிவிட்டு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
கொடுக்கப்பட்டார்.
ஏன் சொன்ன எனக்கு அன்பானவர்களே, இயேசு ஏன் இந்த உலகத்துல பிறக்க வேண்டும்? நீங்க அநேகர் ரொம்ப இதை உற்சாகமா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனா ஒரு பக்கத்துல இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார்னு சொல்லி பார்த்தா வேதம் சொல்லுகிறது. நீங்க அநேகர் பாருங்க, உலகம் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா, அதுவும் இன்னும் நம்ம ரோமன் கத்தோலிக்க சபையெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா நைட்லேருந்தே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நேற்று நைட்டுலேருந்தே பயங்கர கோலாகலமா இருக்கும். எனக்கு வேர்ல்டு ஃபுல்லா இன்னைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இன்னைக்கு பயங்கரமா இருக்குது. ஆனா நாமும் என்ன செய்றோம், கொண்டாடுறோம். கொஞ்ச நேரம் பாடணும் இல்லையா? இயேசு பிறந்தார் உள்ளமதில், அதை எங்கும் சாற்றிடுவோம், புசிப்பும் குடிப்பும் தேவராஜ்யம் அல்ல பரன் ஆவியில நாம் மகிழ்வோம்னு சொல்லி கொஞ்ச நேரம் ஆவியில நம்ம மகிழும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். அப்ப ஏன் இந்த உலகத்துல ஆண்டவர் பிறக்கணும்னு சொன்னா, லூக்கா சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. லூக்கா சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது,
தேவதூதர் அவர்களை நோக்கி,
தேவ தூதர், நல்லா கவனிங்க, மேய்ப்பர்கள் பெரிய அரண்மனைக்குள்ள போய் அந்த நியூஸ் போல, நல்லா கவனிங்க நீங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மந்தை மேய்த்து கொண்டிருந்த அந்த மேய்ப்பர்கள் கிட்ட திடீரென்று ஒரு தூதன் வருகிறான். அந்த இடம் மகிமையால் அப்படியே பிரகாசிக்கிறது. அப்படியே அவங்க பணி வேலையில அவங்க உட்கார்ந்த வேலையில வேதம் சொல்லுகிறது, அந்த தூதன் வந்து இப்படியா சொல்றாரு, பயப்படாதிருங்கள்.
பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும்
இதோ நல்லா கவனிங்க, கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் அப்பெல்லாம் கிறிஸ்தவன்ற பேரே கிடையாது. முதல் முதல்ல கிறிஸ்தவன்ற பேர் எப்போ வந்து தெரியுமா? நீங்க அப்போஸ்தலர் பேர்ல பார்க்கலாம், அந்தியோக்கியா என்ற கிராமத்துல இருந்து போய் சுவிசேஷம் சொல்லி பார்த்தா கிறிஸ்துவன்ற பேர் உண்டானது. எல்லா ஜனத்திற்கும், யாரா இருந்தாலும் கண்மான தேவ பிள்ளையே, எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் நற்செய்தியை.
மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறி உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
ஆமா, கிறிஸ்து பிறந்தார் என்பது ஒரு நற்செய்தி. அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அறிவிக்கிறேன்.
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர்
இன்றைக்கு கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்து.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
தேவதூதன் சொல்றார். ஏன் தாவீதின் ஊர்ல பிறக்கணும்னு சொன்னா, நல்லா கவனிங்க, இயேசு பிறப்பு என்பது ஒரு திடீரென்று இயேசு கிறிஸ்து பிறந்தார் சொல்லி அல்ல. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. என்னன்னு இந்த ஜனங்களுக்கு இந்த மல்கியா புஸ்தகம், நான் நேற்று கூட சொன்ன மல்கியா புஸ்தகத்திலிருந்து மத்தேயு வருகிற வரைக்கும் ஒரு இருண்ட காலம். அதாவது என்ன, சுவிசேஷம் சொல்லப்படலை, தீர்க்க தரிசனங்கள் வெளிப்படலை, வார்த்தைகள் சொல்லப்படலை, எந்த வார்த்தையும் வெளியே வரல, தேவனுடைய வார்த்தை தீர்க்க தரிசனங்கள் யாரும் சொல்லலை. ஒரே அமைதியா இருந்த ஒரு காலத்துல இந்த சம்பவம் நடக்கிறது. ஜனங்கள்லாம் காத்து கொண்டிருக்கிறாங்க, எப்ப மேசியா வருவார், எப்ப நம்ம அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பார் சொல்லி எல்லாம் காத்து கொண்டிருந்த நேரத்துல தூதன் இப்படியாய் வந்து சொல்றான். ஏன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தார் சொன்னா, நல்லா கவனிங்க எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தை ஆண்டவர் படைத்தார். ஆதாம் ஏவாளை உண்டாக்கினார். நமக்கு தெரியும், ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி போனார்கள். பூமியை கர்த்தர் ஜலத்தினால் அழித்தார். அதற்கு பின்பு நோவா மூலமாக சந்ததி உண்டானது. அதற்கு பின்பாக ஜனங்க என்ன செஞ்சாங்க? பாவம் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்ப பாவத்தை மீட்கிற ஒரே ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு அநேக வேதங்கள் சொல்லுகிறது. ரிக், யஜூர், சாம், அதர்வண வேதம் சொல்லி நமக்கு வேதங்கள், பழமையான வேதங்கள்லாம் சொல்றது. உலகத்தை படைத்த பிரஜாபதியானவன், பிரஜாபதி என்று சொன்னால் இந்த உலகத்தை கடவுள் யார் படைத்தாங்களோ அவங்களே வந்து தன்னைத்தானே பலியாக ஒப்பு கொடுக்காவிட்டால் ஜனங்களுடைய பாவம் நீங்காது.
அல்லேலூயா.
ஒருத்தர் தான் அல்லேலூயா சொல்றீங்க. அப்போ நீங்க நிறைய சம்பவங்கள் இருக்குது, அதனால இப்ப நான் எடுக்க நேரம் இல்லை, ஒரு ஆர்டர் மாதிரி சொல்றேன். அப்ப எப்படி பிறப்பார் ஆண்டவர் சொல்றது ஒரு அடையாளத்தை கர்த்தர் முதல்ல கொடுக்கிறார். திருநெல்ல எப்படி பிறக்க போறாரு, மேசை எப்படி பிறப்பாரு? திடீர்னு வானத்துக்கு இறங்கி வரல. ஒரு அடையாளத்துல ஆண்டவர் முதல்ல சொல்றார். என்ன அடையாளம் சொன்னா, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல நீங்க வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வே-, வேகமா வாசிங்க. ஏசாயா ஏழு பதினான்கு வாசிக்கும் போது,
ஆதலால்
ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார்,
உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி
ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள்.
ஒரு குமாரனை பெறுவார். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார். தீமையை வெறுத்து நன்மையை தெரிந்து கொள்ள அறியும் வயது மட்டும்.
தீமையை வெறுத்து போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி, நம்ம சொன்ன இல்லையா, அதிசயமானவர். அவர் பிறப்பு அதிசயம், அவர் வாழ்ந்தது அதிசயம், அவர் கிரியை செய்தது அதிசயம். அப்ப ஆண்டவர் பாருங்க, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாக, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாக முடியாது.
இன்னைக்கு சயின்டிபிக், அதாவது சயின்டிஸ்ட் பிரகாரம் கூட அது மாதிரி முடியாது. ஆனா வேதம் சொல்லுகிறது அது எப்படி நடந்துன்னு சொன்னா, வாசிச்சு பாருங்க. லூக்கா சுவிசேஷத்துல ஒன்னாம் அதிகாரத்துல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இருபத்தி ஏழுல இருந்து நீங்க வாசிக்கும் போது முப்பத்தஞ்சு வரைக்கும் வாசிக்கும் போது வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது. தேவதூதன் ஆ,
தாவீதின் வம்ச
எனக்கு இப்படி செய்
ஆ, லூக்கா சுவிசேஷம்
எனக்கு இப்படி செய்தருளினீர் என்று சொல்லி
ஒன்று இருபத்தி ஏழு.
தாவீதின் வம்ச
தாவீதின் வம்சத்தானாகிய
தாவீதின் வம்சத்தானாகிய ஆ,
யோசேப்பு என்கின்ற நாமமுள்ள புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருந்த
ஏன் தாவீதின் வம்சத்துல ஆண்டவர் பிறக்கணும்னு சொன்னா, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் சொல்லுகிறது. ஆ, பதினோராம் அதிகாரத்துல ஒன்னு ரெண்டை வாசிக்கும் போது, ஏசாயா பதினொன்னு ஒன்னு ரெண்டை வாசிக்கும் போது, தாவீதின் வம்சத்துல ஏன் கர்த்தர் பிறக்கணும்?
அவர் ஒரு இடத்தில் ஜெபம் பண்ண
ஈசாய் என்னும்
ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும், ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும்.
ஒரு துளிர் தோன்றி அவன் வேரிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் செழிக்கும் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும் அத்தி
ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப என்னன்னா, ஏசாயா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் தெளிவா முடிவு பண்ணிட்டார். இதுக்கு முன்னாடி நீங்க ஆதியாகமத்துல பார்த்தா கூட சமாதான கர்த்தர் வருமளவும் யூதாவுடைய செங்கோல் இஸ்ரவேலை விட்டு நீங்குவது இருக்குது வசனத்துல. அப்ப என்னன்னா, ஒவ்வொரு வசனமும் மேசியா வருவார், மேசியா வருவார். நீங்க நல்லா கவனிங்க, ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இயேசுவை பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த புக்கை எல்லாமே தீர்க்கதரிசன புஸ்தகம் தான். தீர்க்கதரிசனம் தனியா இல்லவே இல்லை. இயேசு வருவார், வருவார், வருவார். இன்னைக்கும் சொல்லுகிறோம், இயேசு மிக சீக்கிரத்துல வரப்போகிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப இப்ப வாசிங்க அந்த வசனத்தை ஒண்ணு இருபத்தி ஏழுல இருந்து.
தாவீது வம்சத்தனாகிய யோசேப்பு என்கின்ற நாமமுள்ள புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருந்த ஒரு கன்னிகையிடத்திற்கு தேவனாலே அனுப்பப்பட்டான்.
தாவீது வம்சத்தானாகிய நியமிக்கப்பட்டிருந்த ஆ, ஆ, மரியாள் ம், பிரவேசித்து கிருபை பெற்றவளே நீ வாழ்க, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள்.
அந்த கன்னிகையின் பேர் மரியாள். அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து, கிருபை பெற்றவளே, வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றான். அவளோ அவனைக் கண்டு அவன் வார்த்தையினால் கலங்கி இந்த வாழ்த்தால் எப்படி எப்படிப்பட்டதோ என்று சிந்தித்துக் கொண்டிருந்தாள்.
அவளும் கண்டு கலங்கி எப்படிப்பட்டதோ என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருந்தாள்.
தேவதூதன் அவளை நோக்கி, மரியாளே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய், கிருபை பெற்றாய்.
நோக்கி, மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்துல. இன்னைக்கு மரியாதை உலகமே புகழ்ந்து கொண்டிருக்கிற காரியம் என்ன தெரியுமா? அவங்க கிருபை பெற்றவங்க. யார் வயிற்றுல வேணா இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கலாம். ஆனா மரியாள் பாருங்க, இந்த உலகத்துல உண்மையிலே ஒரு பாக்கியமுள்ள ஒரு தாய்.
அல்லேலூயா சொல்லுவோமா? பாருங்க, அவங்க வயித்துல ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதிரி பிறக்க போறார், உன்னதமானவர் தாமே உண்மையில் என்ன செய்வார்? நிழலிடுவார், பிறக்கின்றது பரிசுத்தமா இருக்கும் அப்படி சொல்லி சில தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை அவர் சொல்லிவிட்டு இது எப்படி ஆகுமோ என்று சொல்லிவிட்டாங்க. ஆண்டவர் சொன்ன பிறகு இதோ நான் ஆண்டவருக்கு அடிமைன்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அவங்க வயித்துல பிறக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்புறம் கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு கேளுங்க, ஒன்னாம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் இருபது இருபத்தஞ்சு வாசிக்கும் போது வேகமா வாசிங்க.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவத்தை பாவங்களை நீக்கி. ஆமென், அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப இந்த உலகத்துல பாவத்தோடு சாபத்தோடு அக்கிரமத்தோடு மீறுதலோடு குற்ற மனசாட்சியோடு ஐயோ நான் பாவியா இருக்கிறேன்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவர்களை மீட்கும்படியாகத்தான் இந்த உலகத்துல மனு உரு கொண்டு தேவகுமாரனா இயேசு கிறிஸ்து பிறந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டி உன்னை நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. இந்த காரியம் எல்லாம் ஏசாயா தீர்க்கதரிசி முன்னாடியே சொல்றார். எதுக்காக? அவர் உன் அக்கிரமங்களை யார் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்க முடியும்? யார் நம்முடைய மீறுதலெல்லாம் மன்னிக்க முடியும்? யார் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க முடியும்? யார் நம்மளை புதிய சிருஷ்டியா மாற்ற முடியும்னு சொன்னா இயேசு கிறிஸ்துவுடைய விலையேறப்பட்ட ரத்தம் தான் நம்மளை மாற்றி இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அப்ப இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஒரு நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த தேவன் தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் சொல்லுகிறது இப்படியாக, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஏன் இவர் இங்கே எருசலேமில் பிறக்கணும்? யூதா தேசம் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிற எருசலேமில் மீகா புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது ஏன் எருசலேமில் பிறந்தா, இன்னைக்கு வரலாற்று ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, பூமியில இருக்கிற மத்திய ரேகையில பார்க்கும்போது சென்டர் பாயிண்ட் எருசலேம் தானா? எது? எருசலேம். ஆ, வாசி பாருங்க, மீகா அஞ்சு ரெண்டு வாசிங்க.
எப்ரத்தா என்னப்பட்ட பெத்லகேமே,
எப்ராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் இல்ல ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாய் இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப் போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்திற்கு வருவார்.
நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு புறப்பட்டு என்னிடத்தில் வருவார்.
அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப பாருங்க, பெரிய பெரிய மாளிகையில போய் ஆண்டவர் பிறக்கல, சாதாரணமான நம்முடைய இருதயத்துல பிறந்து ந- நமக்காக அவர் தரித்திரனானார் இருக்குது பைபிள்ல. அப்ப அவர் தான் சொல்றாரு, அழகா சொல்றாரு, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன். அதான் சங்கீதக்காரன் ரெண்டாம் சங்கீதத்துல சொல்றான், குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கொஞ்ச காலத்தினுடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும். அப்ப குமாரனா இருந்தாதான் பாவத்திற்காக மரிக்க முடியும். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப நமக்கு ஒரு பாலகன், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அவர் எப்படிப்பட்டவர் சொல்லி வேதம் சொல்லுகிறது. நல்லா கவனிங்க. இயேசு பிறந்த பின்னாடி சொல்லப்படல இது. இயேசு பிறப்பதற்கு முன்பதாகவே ஏறக்குறைய ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். அல்லேலூயா. கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். கர்த்தத்துவம் என்னது? பிதாவாகிய தேவனுக்கு இருந்த எல்லா மகிமையும் அவருக்குள்ளே காணப்பட்டது. சில பேர் இயேசு கிறிஸ்து மனுஷன் சொல்லுவாங்க. வேதம் சொல்லுகிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் ஹியூமன்ல மனுஷனா தான் வாழ்ந்தாரு. ஆனா அதே ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தெய்வமா இருக்கிறார், கடவுளா இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன் கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்குன்னு சொன்னா, அஹ், கொலோசியர் இரண்டாம் அதிகாரத்துல பதினான்கு பதினைந்தை வாசிக்கும் போது வேதம் எப்படியா சொல்லுகிறது? கொலோசியர் ரெண்டு பதினான்கு பதினைந்து சீக்கிரமா வாசிங்க. Praise the Lord.
நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரித்து உரித்து கொண்டு வெளியரங்கமான கோல கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
நமக்கு எதிரடையாகவும் விரோதமாகவும் கையெழுத்தை குலைத்து எடுத்து ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரித்து கொண்டு வெளியரங்கமாக கோலமாகி ஆ, சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? எத்தனையோ பேர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து மாத்திரமே அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் அவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு அவர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நம்ம நாள் பார்க்கிறோமா? நட்சத்திரம் பார்க்கிறோமா? எல்லாவற்றையும் அதிகாரங்கள் துரைத்தனங்கள் எல்லாவற்றையும் முறிந்து கொண்டு அவரை நோக்கி பார்க்கிற எல்லா பிள்ளைகளும் அவர் அற்புதம் செய்கிற தேவன். ஏன்னு சொன்னா, கிறிஸ்தவர்களா இருக்க தயவு செய்து சொல்றேன், இந்த நாள் பார்க்கறது, இந்த கிழமை பார்க்கறது, நேரம் பார்க்கறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க கிறிஸ்தவர்கள் கிடையாது. இப்ப பேரை மாத்திங்க, பழைய பேருக்கு போயிடுங்க, கோவிந்தம்மா முனியம்மான்னு போயிடுங்க. ஏன்னா சில பேர் இன்னும் கூட அந்த நாள் பார்க்கறது, நட்சத்திரம் பார்க்கறது, அந்த நேரம் பார்க்கறது, அப்புறம் ஜாதி பார்க்கறது, அதை பார்க்கறது, இதை பார்க்கறதெல்லாம் இருந்தா கிறிஸ்தவனே கிடையாது. ஏன்னா வேதம் சொல்லுது, உலகத்தினுடைய சகல பாவங்களையும் நீக்கும்படியாய் தீர்க்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து உலகத்தில் அவதரித்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த ஆண்டவர் தான் சொல்றாரு. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்று வாசிங்க சீக்கிரம். ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் நான் முடிச்சிடுவேன். Praise the Lord. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்று வாசிங்க. பிலிப்பியர் பைபிள் இருக்குதா?
ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக
எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர்
அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானுடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
முடங்கும்படிக்கு பிதாவாகிய தேவன் மகிமையாக கர்த்தர் என்று ஆமென். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் நம்மை தாழ்த்தினபடியினாலே பிதாவாகிய தேவன் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு. ஜீசஸ்னா எல்லாருக்குமே தெரியும், அப்படிதானே? நீங்க ஹல்லேலூயான்னு சொல்லி பாருங்களேன், எல்லா மொழியிலும் ஹல்லேலூயா தான். ஆமென். அப்ப ஜீசஸ்னா அந்த உலகத்துல ஏன் தெரியுதுன்னா, எல்லா நாமத்திற்கும் மேலான ஒரு நாமம் இயேசு நாமத்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த தேவன் சொல்றாரு, உனக்கு அதிசயமானவரா இருக்க போறாராம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்துல அதிசயமானவரா உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்ய போறாரு. ஒண்ணு. அடுத்தது ஆலோசனை. ஆமா, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து. ரெண்டாவது உனக்கு ஆலோசனை கர்த்தரா இருக்க போறார். நீங்க ஆலோசனை யார்கிட்ட முதல்ல கேட்கணும் தெரியுமா? ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா முழங்கால் படிட்டு தேவ சமூகத்துல, ஆண்டவரே இப்பொழுது நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன், ஆண்டவரே இந்த வேலைக்கு நான் போக போறேன், ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்ய போறேன், உமக்கு பிரியமான சொல்லி தேவ சமூகத்துல முதல்ல என்ன செய்யுங்க, கேளுங்க. அவர் ஆலோசனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயல்களில் வல்லமையுள்ளவர் மாத்திரம் மகத்துவமானவர் என்று சொல்லி பைபிள் சொல்லுது. அப்புறம் அடுத்தது
வல்லமையுள்ள தேவன்.
வல்லமையுள்ள தேவன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்துல அவரை விட வல்லமையான யாரும் கிடையாது. சர்வ வல்லமையுள்ள தேவன். யார் ஆல்மைட்டி காட் சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லப்படுது. சர்வ வல்லமையுள்ள தேவன், காற்றையும் கடலையும் அதட்டுகிற ஒரே தேவன் அவர் மாத்திரம்தான். மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன் குர்ஆன்லயே இருக்குதான். மரித்தோரை உயிர்ப்பிக்கிற அதிகாரத்தை இயேசுக்கு மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி.
வந்த எல்லாரையிலும் இயேசு கிறிஸ்து மாத்திரமே அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ப என்ன அர்த்தம் சொன்னா, அவர் தான் எல்லாரையும் உயிர்ப்பிக்கிறவர். அப்ப வேதம் சொல்ல மரித்தோரை திரும்ப நீங்க பாருங்க, வேதத்துல நீங்க பார்க்கலாம். அவர் செய்த அற்புதத்துல இந்த நான்கு சுவிசேஷம் நீங்க பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் கிடைச்ச சொல்லுவார், அவர் பண்ண அற்புதம்லாம் பார்த்தோம்னா எழுத்துக்கு பு-, புத்தகமே கிடையாதுன்னு சொல்லி. அப்ப என்ன, நான் முதல்ல அதிசயமான தேவன் உன் வாழ்க்கையிலே இன்றைக்கு மாத்திரமல்ல, வரப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷத்துல அதிசயங்களை செய்ய போறார். என்ன அதிசயம் நீங்க நினைச்சுக்கலாம், எனக்கு இன்னும் வேலை பர்மனெண்ட் ஆகலையே, வேலை பர்மனெண்ட் ஆக போகுது. திருமணமாகி குழந்தை இல்லையே, குழந்தை கர்த்தர் கொடுக்க போறார். எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாகுதே, கடன் பிரச்சனை மாத்தி நீ கொடுக்கிற பிள்ளையா மாத்த போறார். என் வேலை நிரந்தரமா இல்லையே, நிரந்தரமான வேலை உனக்கு தர போறாரு. அப்புறம் எனக்கு இன்னும் திருமணம் ஆகலையே, கர்த்தர் நிச்சயமாய் திருமண வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷம் உனக்கு தர போறாரு. நீ என்னென்ன காரியத்தை நினைச்சுக்கிறோ அதெல்லாம் அதிசயம் நடக்க போகுது. ரெண்டாவது உனக்கு ஆலோசனை கொடுக்க போறாரு. அப்புறம் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்து எந்த அசுத்தமும் எந்த விதமான வல்லமையும் உன்னை மேற்கொள்ளாதபடிக்கு உன்னை பாதுகாக்க போறார். அடுத்தது நித்திய பிதா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர்தான் நமக்கு நித்திய பிதா, அவர்தான் நம்முடைய பிதாவா இருக்கிறார். அவர்தான் நம்மளாம் களிமண்ணா இருக்கிறோமா, அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம்னா நம்மளை வணைஞ்சிடுவார். என்னென்ன ஷேப்ல நீங்க இருக்கிறீங்களோ, இப்ப நம்ம என்னென்ன ஷேப்ல இருக்கிறோம், அவருக்கு உகந்த பாத்திரமா உங்களை வணைஞ்சிடுவார். நீங்க குயவன்கிட்ட கொடுத்து பாருங்க மண்ணை, நாம போய் வணைஞ்சா என்ன ஆகும்? ஒண்ணுமே வ-, வ-, வணைய முடியாது. அவங்க அகல் விளக்கு வரைவாரு, திடீர்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா பெரிய பானை இருக்கும், திடீர்னு பார்த்தா சின்ன ஜார் மாதிரி இருக்கும். இஷ்ட-, அவர் இஷ்டத்துக்கு போய் நம்மளை வணைவார். அப்ப நம்ம ஒப்பு கொடுக்கணுமா தேவ சமூகத்துல, ஆண்டவரே என்னை வணைந்து கொள்ளும் ஆண்டவரே. அதுக்கு முன்னாடி கல்லெல்லாம் பொறுக்குங்க ஆண்டவர். அந்த களிமண் இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்குவாங்க. பொறுக்கி அதை மிதித்து அந்த மிதியிடப்பட்ட மண்ணை போட்டு அவர் உருவாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அதான் ஆங்கிலத்தை சொல்றது is creator, நம்மளை உருவாக்குற தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? நம்மை உண்டாக்குன தேவன், நம்மை உருவாக்குகிற தேவன். முதல்ல உண்டாக்கிட்டார். என்னது, ஆணும் பெண்ணுமா நம்மளை உண்டாக்கிட்டாரு. இப்ப நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நிறைய பேருக்கு தெரியாது. அல்லேலூயா சொல்லுவோமா? கரு கூட என்னது, உருவாகி பத்து மாசம் கழிச்சு தான் பிறக்கும். அப்ப அதுபோல நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். என்னென்ன நீ என்னென்ன வேலைக்கு நீ தயாராக போற சொல்லி உன்னை உருவாக்குறார். அதுக்கப்புறம் நித்திய பிதா, சமாதான பிரபு. எனக்கு பிடிச்ச வார்த்தை தான். இந்த உலகத்துல எங்க போனாலும் சமாதானம் கிடையாது. ஆனா இயேசு ஒருவரே சமாதானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் சொல்லிட்டு போனார் இல்லையா, என் சமாதானத்தையே வைத்து போகிறேன். இது உலகம் கொடுக்கிற சமாதானம் கிடையாது. நல்லா கவனிங்க. இந்த உலகத்துல சமாதானம் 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 சொல்லி சமாதானம் இல்லாம இன்னைக்கு நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உலகத்தினால் நமக்கு சமாதானம் வராது. என்னைக்கு தேவனுடைய சமூகத்துல முழங்கால் படிட்டு நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நம்ம ஜெபிக்கிறோமோ அப்பொழுதே உன்னுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய சமாதானத்தை அவர் தருகிறவராய் இருக்கிறார். யோவான் சுவிசேஷத்துல பார்க்கும்போது வாசிக்க வேணாம், பூட்டப்பட்ட அறையில உள்ள வந்து அவர் சொல்ற ஃபர்ஸ்ட் வார்த்தை, உங்களுக்கு சமாதானம் உண்டாக கடவுது. அதனால்தான் அது பேர் சமாதானம். இயேசு கிறிஸ்து எங்க போனாலும் அங்கெல்லாம் சமாதானம். மரித்த இடத்துக்கு போனா அங்க ஒரு சமாதானம். ஐயோ என் பிள்ளை மரிச்சு போச்சேன்னு சொல்லி அந்த யவீரு அழுகுறான். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இருந்தார். போய் அந்த குழந்தை எழுப்புறார். ஒரு விதவை தாய், ஐயோ ஒரே ஒரு பிள்ளை மரிச்சு போனானேன்னு சொல்றாங்க. பயப்படாத சொல்லி பாடையை தொட்டுறாரு. அந்த பிள்ளை உயிரோடு இருந்துக்கிறான். இன்னொருத்துல பாக்குற மரித்த லாசரு, மார்த்தா மரியா வந்து அழுகுறாங்க, ஆண்டவரே என் சகோதரன் மரித்து போனான்னு சொல்லி. கவலைப்படாத, நீ விசுவாசத்தால் தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு எழுது எழு-, எழுப்புறாரு. ஐந்தப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷிக்கிற தேவன் இன்றைக்கு உன்னுடைய குடும்பத்துல சமாதானம் இல்லாத ஒரு குடும்பத்துல இன்னைக்கு ஒரு பெரிய சமாதானம் உண்டாக போகிறது. அல்லேலூயா சொல்றவங்க மாத்திரம் சீக்கிரம் உண்டாக போகுது. அல்லேலூயா சொல்லுவோமா? சமாதானம் வேணாவா? ஒரு பாஸ்டர் பத்தாயிரம் தான் நல்லா இருக்கு கிறிஸ்துமஸுக்கு. சமாதானத்தை நாங்கள் என்ன வச்சு வச்சு என்ன பண்றது இல்லைங்களா? அது செலவழிஞ்சிரும். பத்தாயிரம் இல்லை, பத்து கோடி கொடுத்தாலும் செலவழிஞ்சிரும். நம்ம அப்படிப்பட்ட ஆளுங்க. அல்லேலூயா. ஆனா சமாதானம் என்னைக்குமே உள்ளத்துல இருந்து கொண்டே இருக்கும். கடலே மாறினாலும் பர்வதங்கள் நிலை பெய்தாலும் நான் சொல்றாரு இல்லையா, என் கிருபை உன்னை விட்டு அந்த தேவன் தான் சொல்றாரு. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் உண்டு பண்ண போகிறார். இயேசு என் உள்ளத்துல பிறந்தாரான்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணுங்க. இயேசு உள்ளத்துல பிறந்தாருன்னா ஆவிக்குரிய கனி நமக்குள்ளே கிரியை செய்யும். அல்லேலூயா. ஆவிக்குரிய கனி என்னது? அன்பு, ஆ, சந்தோஷம், சந்தோஷம், சமாதானம், இச்சையடக்கம்,
இச்சையடக்கம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், நற்குணம், விசுவாசம், சாந்தம்.
ஆ, தயவு, ஆ, நற்குணம், விசுவாசம். ஆ, ஆ. எங்க இருக்குது வசனம்? அது கலாத்தியரு.
கலாத்தியர்.
அப்ப எடுத்து படிக்க வேண்டியதுதானே.
ஆவியின் கனியோ
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம்,
ஆவியின் கனியும் அன்பு. நல்லா கவனிங்க, அன்பா இருக்கணும். இயேசு ஏற்றுக்கொண்ட பிறகு துக்கமாகமா இருக்கவே கூடாது. சந்தோஷம் உனக்குள்ள இருக்கணும். சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை.
சமாதானம், நீடிய பொறுமை,
வெயிட், வெயிட் பண்ணுங்க. கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்க போறாரு. நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்ட
ஆமா, ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் நமக்குள்ள காணப்படணும். அதான் நான் பாடின பத்தியா, எதுக்கு அதை பாட தெரியுமா? குருவை தொடரும் சீடர்களும் குரு போல மாறிடுவார், அவர் நாமம் தரித்த யாவருமே அவர் பாதையிலே நடக்கும். ஆமா, அவர் சீஷர்களா நாம் இருக்கிறோம், அவருடைய பிள்ளைகளா நாம் இருக்கிறோம், அவருடைய அப்போஸ்தலர்களா நாம் இருக்கிறோம். அதனால அவர் என்ன சொன்னாரோ அதை மாத்திரம் இந்த உலகத்தில் செய்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் பாராட்டின இந்த இரக்கத்திற்காக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? வந்து.